Ullatchi Arasu, செய்தியால் இணைவோம்.
விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு மாநில கட்சி அங்கீகாரம் வழங்கியதை அடுத்து ஸ்ரீ முஷ்ணத்தில் பொதுமக்களுக்கு விசிகவினர் நன்றி தெரிவித்தனர். கடலூர் மாவட்டம் ஸ்ரீ முஷ்ணத்தில் விசிக ஒன்றிய செயலாளர் ரவி தலைமையில் தமிழ்நாட்டில் மாநில கட்சி அங்கீகாரம் பெற்றது விடுதலை சிறுத்தைகள் கட்சி. மேலும் தேர்தல் ஆணையம் இதனை அறிவித்ததை முன்னிட்டு பொதுமக்களுக்கு நன்றி தெரிவிக்கும் வகையில் ஸ்ரீ முஷ்ணத்தில் வாழ்த்து தெரிவிக்கும் வகையில் பொங்கல் வாழ்த்து தெரிவித்தும் பொங்கல் பரிசான கரும்பு, வேஷ்டி சேலை, இனிப்புகள் வழங்கியும் ரவி தலைமையில் இந்நிகழ்ச்சி கொண்டாடப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் விசிக நகர செயலாளர் குப்புசாமி, நகர துணை செயலாளர் குலப்பிரபு, நகர பொருளாளர் தானிவேல், ஒன்றிய மாவட்ட நிர்வாகி வீராசாமி மற்றும் சாமித்துரை, ரஜினித்துரை, ஊடகத்துறை சந்தானகிருஷ்ணன், லட்சுமணன் மற்றும் ஜே பி புளியங்குடி பிரகாஷ், ஸ்ரீ ராமனை மணிகண்டன் மற்றும் ஏராளமான நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். இதில் ஒன்றிய செயலாளர் ரவி பொதுமக்களுக்கு எங்கள் கட்சி அங்கீகாரம் பெற்றதற்கு அனைத்து தரப்பு மக்களுக்கும் நன்றியும் தெரிவித்தார். சிதம்பரம் நாடாளுமன்ற தொகுதி மட்டுமல்ல, ஒட்டுமொத்த தமிழ்நாடு தொகுதிகளில் வாக்காளர்களுக்கும் பொதுமக்களுக்கும் அனைத்து தரப்பு மக்களுக்கும் கோடான கோடி நன்றியை தெரிவித்துக் கொள்வதாக ஸ்ரீ முஷ்ணம் ஒன்றிய செயலாளர் ரவி தெரிவித்தார்.